ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள் கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு அப்படி என்ன லீலைகளை செய்யப் போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த செவ்வாயானவர் சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், ஆங்கில தேதியில் சொல்கிறதாக இருந்தால் 10/10/2023 செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி அளவில் மேற்கு திசையிலே அஸ்தமனம் அடைந்தார். அதாவது சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே அவருடைய பயணத்தின் சமயத்தில் அஸ்தமனம் ஆனா செவ்வாய் தை மாதம் 24ஆம் தேதி 7/2/2024 புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் உதயமாகின்றார். இவர் கடந்து வந்த பாதை சித்திரை 4 அஸ்தமானமானவர் சுவாதி நட்சத்திரம் முழுவதும், விசாகம் முழுவதும், அனுசம் முழுவதும், கேட்டை முழுவதும், மூலம் முழுவதும், பூராடம் முழுவதும், உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் வந்த பொழுது அவர் உதயமாகின்றார் கிழக்கு திசையில். இந்த அஸ்தமனம் உதயம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் சுருக்கமாக நம்மளுக்கு புரியிறாப்புல பேசும். நாம் எப்பொழுதுமே தினசரியும் இரவில் தூங்கச் செல்கிறோம், காலையில் எந்திரிக்கிறோம். அதே போல் கிரகங்களுக்கும் ஓய்வு தேவைப்படுகிறதல்லவா? அந்த வகையிலே 9 கிரகங்களிலே படைத்தளபதியாகிய இந்த செவ்வாய் ஒரு வருஷத்தில் சராசரியாக 4 மாதங்கள் தூக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த தூக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினால சில பேருக்கு நன்மையாகவும் சில பேருக்கு தீமையாகவும் இருக்கும். சில பேருக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டியது தடைபட்டு போயிருக்கும். சில பேருக்கு தீமைகள் கிடைக்க வேண்டியது அதுவும் தடைபட்டு போயிருக்கும். ஒரு கிரகம் ஒரு நிலைப்பாடை எடுக்கும் பொழுது எல்லோருக்கும் நல்லது அல்ல, எல்லோருக்கும் கெட்டதும் அல்ல.
இப்படித்தான் கணக்கு வரும் ஒவ்வொரு கிரகங்களும். இந்த செவ்வாயானவர் அந்த மாதிரி கிட்டத்தட்ட 10/10/2023 முதல் 7/2/2024 வரை 120 நாட்கள் கழிந்து உதயம் ஆகின்றார். இந்த உதயம் என்பது அவருடைய உச்ச வீடு. ஒவ்வொரு வருஷமும் இப்படி உச்ச வீட்டில் உதயமாக மாட்டார், அது வருஷத்துக்கு வருஷம் மாறுபடும். இந்த ஆண்டிலே அவர் உதயமாவது அவருக்கு உச்ச வீடாகிய மகரத்தில் வர்க்கோத்தமம் பெற்ற நிலையிலே, உத்திராடம் 2 என்பது வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் பெற்ற நிலையிலே உதயமாகின்றார். இது அவருக்கு சாலபலமாக விளங்குகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 8க்கு உடையவர், 3 8க்கு உடையவர் 5ஆம் இடத்துல இருக்கிறார். வீடு கொடுத்த சனி பகவானோ ஆட்சி மூலத்திரிகோணமாக நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய பயணம் கும்பராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணம். அந்த வீடு உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய வீடு. சனியினுடைய 2 வீட்டில் ஒரு வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். செவ்வாயினுடைய 2 வீட்டில் ஒரு வீட்டில் சனி நீசமடைந்து விடுவார். அப்படி நீசம் பெறக்கூடிய வீட்டிலே தான் உங்களுடைய 7க்குடைய நாதனும் 4க்குடைய நாதனும் 8இலே இருக்கின்றார். மேசத்தில் இருக்கிறார். குரு 8இல் இருக்கிறார். சனி அவரை கும்பத்துக்கு வந்த உடனே அவரை பார்த்துருக்கார். அதே போல் செவ்வாயினுடைய இன்னொரு வீடு உங்களுக்கு 3ஆம் வீட்டையும் பார்த்துருக்கார். ஆக கும்பத்தில் சனி இருக்கும் வரைக்கும் செவ்வாயினுடைய 2 வீட்டுகளை, மேச வீட்டையும் விருச்சிக வீட்டையும் அவர் பார்த்து கொண்டிருப்பார். இது பார்வை பலன். இந்த செவ்வாயும் மகரத்திலே உச்சம் பெற்ற நிலையிலே தன் வீட்டை தானே பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீடு, அது நீச வீடு சனிக்கு, செவ்வாய்க்கு ஆட்சி மூல திரிகோண வீடு. அந்த வீட்டிலே 4 7 கூடைய வியாழன் குரு அங்கே இருக்கிறாரு. அவரை சனியும் பார்த்து கொண்டிருக்கிறார், செவ்வாயும் பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுக்கு இதுவரையிலும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், கழிந்த 4 மாதங்களாக சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருப்பினும் எந்த விதமான ஒரு முன்னேற்றமோ அல்லது முன்னேற்றத்திற்குண்டான தகவலோ கிடைக்கவில்லை. மாறாக அதிகமான உடல்நலக் கோளாறுகள், அந்த நம்பி இருந்த சில நண்பர்கள், இடையிலே விலகி சென்றவர்கள் மீண்டும் உள்ளே வந்து உங்களை குழப்பிக்கொண்டு வருகின்றார்கள். இந்த 4 மாதமாக அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நல்லவர்கள் கெட்டவர்களாக தெரிகிறார்கள், கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரிகின்ற காலகட்டம் இந்த 7/2/2024 வரையும் உங்களுக்கு அப்படித்தான் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. இதில் சில மர்மங்கள் இருப்பது உங்களுக்கு புலனாகவில்லை. காரணம், உங்களுடைய நாதனும் அந்த செவ்வாய் சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். இந்த புதன் அஸ்தமன நிலையில தான் இன்னும் இருக்கிறார். இப்படி அஸ்தமன நிலையிலே இருக்கின்ற அந்த புதனால் வேறு எந்த விதமான எதை என்ன சொன்னால் நம்பிக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டு இருந்தது. இவற்றுக்கு அடிப்படையாக விளங்கியது அந்த 3 எட்டுக்குடையவன், ஏழுக்குடையவன் எட்டிலே, லக்னேசன் 1ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்துக்குரியவன் சூரியனோடு சேர்க்கை. அப்படி இருந்த காரணத்தினால ராசியில கேதுவும் 7ல ராகுவும் கண்டவர்களெல்லாம் கண்டபடி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்து வந்தது. அதனாலே சில பாதிப்புகள் மறைமுகமாக உங்களுக்கு இருக்குது. மனோநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறீர்கள். இந்த பாதிப்பு விடை கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த செவ்வாய் உதயமாகின்றார். அவருடைய லீலை என்ன அப்படின்னு சொன்ன, எட்டுக்குரியவன் நான்கிலே அமர்ந்து ஐந்திலே அமர்ந்து, மூன்றுக்குடையவனும் ஐந்திலே அமர்ந்து, அதாவது 3 எட்டுக்குடைய செவ்வாய் ஐந்திலே அமர்ந்து உச்சம் அடைந்து உதயமான காரணத்தினாலே, உச்சம் அடைந்தாலும் அடையாவிட்டாலும் மேசத்தை அவர் நோக்கி கொண்டுதான் இருப்பார். பட்சே உதயமாகி பார்ப்பது வேறு. ஒருத்தர் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு முன்னால் போய் நம்ம நிற்கிறோம், அவர் பார்வை நம்ம மேலே விழுதாக நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். பட்சே அவர் முழிச்சாத்தான் நம்ம மேலே பார்வை விழும். அதே போலத்தான் நித்திரையில் இருக்கின்ற செவ்வாய் அவருடைய பார்வைக்கு விசேஷம் குன்றி விட்டது மேசத்திற்கும் விருச்சிகத்திற்கும். சில பேருக்கு சளி தொந்தரவு, சில பேருக்கு உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய சில நோய்களெல்லாம் கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்கும். சில பேர் உயிர்க்கே போராடி கொண்டிருந்திருப்பார்கள்.
காரணம், சனி 6ஆம் இடத்துக்கு வந்து இப்படி இருக்குது, இதுக்கு முன்னால் கூட இப்படி இல்லை, 6க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கடுமையாக பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக நடுத்தர வயது உடையவர்கள், திரும்ப சொல்லப்போனால் அந்த 25 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 60 வயது வரைக்கும் இந்த மாதிரியாக நடந்து உடம்பை ரணகளப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருந்தது. இவற்றுக்கு என்ன காரணம் என்பது உங்களுக்கு புரியவில்லை. புரியாத புதிராக ஓடிக்கொண்டிருந்தது. மனசுக்குள்ள மட்டும் சொல்லுது, ஏதோ ஒரு மர்மம் நடக்குது, நம்மளை எறியாமல் எங்கோ ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஆகையினால நமக்கு இன்னும் புலனாகவில்லை என்பது மட்டும் உள் மனசு ஆழ் மனசு என்பது உங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னு புரியலை உங்களுக்கு, இன்னும் தெரியலை. நல்லவர்களை நம்பாத வகைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஆக்கி கொண்டு வந்து கொண்டிருந்தது. இதுக்கு விடை கிடைக்கக்கூடிய வகையிலே அந்த செவ்வாய் உதயம் ஆகின்றார். அதாவது ஒருத்தர் எங்கேயோ போயிருக்கிறாருன்னு சொன்னால் அவரை பற்றி தப்பும் தண்டா சொல்கிறதெல்லாம் எல்லாருமே ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அங்கே பார்த்தேன் பாரு, அங்கே இன்னொருத்தர் வந்து ஆமையா அங்கே படுத்திருந்தாரியாம்பாங்க. இன்னொருத்தன் சொல்லுவான் எந்திரிச்சு போனாரியா அப்படிம்பாங்க. அதாவது ஆள் ஸ்பாட்டில் ஆள் இல்லைன்னு சொன்னால் கண்டமானிக்கு எல்லாருமே தனக்கு என்ன தோணுச்சோ கற்பனைகளில் அதெல்லாம் எடுத்து எக்ஸ்ட்ரா பெட்டுகளையும் சேர்த்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி போடுவதனாலே உங்களுக்கு குழப்பம் மிகுந்து காணப்படுகின்றது. இந்த குழப்பத்திற்கு முடிவு கட்டக்கூடிய வகையில்தான் அட்டமாதிபனாகிய செவ்வாயும் மூன்றாம் இடத்துக்குரிய செவ்வாயும் உதயமாகின்றார். இவர் வெளிச்சாத்தான் உங்களுக்கு பல உண்மைகள் புரியவர். ஆதிபத்தியம் என்னவோ 3க்கும் 8க்கும் உடையவனாக இருந்தாலும் கூட அந்த 8ஆம் வீடு என்பதுதான் மர்ம வீடு. அந்த மர்மம் உடைக்கப்பட வேண்டும். உடைத்தால்தான் உங்களுக்கு மனசு சாந்தி அடையும், நிம்மதியடையும். இந்த மன குழப்பங்களினால் தான் நோய் நொடிகளும் ஏற்பட்டு அட்டாக் பண்ணுச்சு. இந்த அட்டாக்கை விலக்கக்கூடிய வகையில் நோயின் தாக்கத்திலிருந்து விலகுவதற்குத்தான் அட்டமாதிபதியாகிய செவ்வாய் உதயமாகின்றார். அவர் முடிச்சு சொன்னாத்தானப்பா, இல்லை ஒருத்தர் வந்து அவருக்கு தெரிஞ்ச உண்மை, அவர் வந்து படுத்த படுக்கையாக கிடக்கிறார், அவருக்கு நினைவு திரும்பணும். நினைவு திரும்பினாத்தானே அவர் வாயிலிருந்து என்ன வருதுன்னு தெரியும், அவர் சொன்னாத்தானே அது உண்மை புலப்படும். அதுபோல அப்படிப்பட்ட தன்மையில்தான் இந்த செவ்வாய் உங்களுக்கு உதயமாகின்றார். உங்களுக்கு நல்லவனாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் கெட்டவனாக இருந்தாலும் கூட ஆயுளுக்கு உடையவன் கன்னிராசிக்கு செவ்வாய். எட்டுக்குடையவன் ஓரளவு வலுவில் இருக்கணும், இருந்தால் தான் ஆயுள் வலுக்கும். ஆயுளுக்கே போராடக்கூடிய தன்மையாக இருந்து வந்தது. அது இப்பொழுதுதான் உங்களுக்கு விடிவு என்பது பிறக்கின்றது, மர்மம் உடைபடுகின்றது. அந்த கோள் மூட்டியவர்கள்தான் இவற்றுக்கு காரணம் என்பது உங்களுக்கு புலனாகக்கூடிய ஒரு கட்டம். இப்போ உண்மை விளங்குகிறது. அந்த உண்மை விளங்குவதனால் கெட்டவர்கள் உங்களை விட்டு அகன்று விடுகின்றார்கள். மர்மம் உடைக்கப்படுகிறது. இதுவும் ஒரு பெண்ணால் தான் இந்த மர்மம் உடைக்கப்படக்கூடிய கட்டம். எங்கிருந்தோ வந்தால் என்னமோ சொன்னா செஞ்சா அந்த உண்மை இப்பொழுது உங்களுக்கு புலனாகக்கூடிய காலகட்டம் வந்துடுத்து. அதே பெண்ணால் உங்களுடைய வாழ்க்கை உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தன்மையாகவும் விளங்கும். காரணம், ஏழாம் இடத்துக்குரிய வியாழனை உதயமான செவ்வாய், உதயமாகாமல் இருந்து பார்ப்பது வேறு, உதயமாகி பார்ப்பது வேறு. உதயமாகி பார்க்கின்ற காரணத்தினால்தான் அந்த மங்கைன்னு சொன்னேன். ஒரு பெண், ஒரு மங்கை, அது நட்பு ரீதியாகவே இருக்கலாம். ஏழுக்குடையவன் தானே, பார்ட்னராக இருக்கலாம், அதாவது கூட்டாளியாக இருக்கலாம், அல்லது நட்பாக இருக்கலாம். பட்சே அந்நியம், சொந்தத்தில் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு மங்கையால் மர்மம் உடைப்பட்டு மங்கள வாழ்க்கை தொடங்கக்கூடிய காலகட்டம் தொடங்குகிறது. இதுதான் விஷயம். உங்களுக்கு பல உண்மைகள் இப்பொழுது புலனாகும். இறைவனுடைய அனுக்கிரகம் இப்பொழுது முழுமையாக கிடைக்கும். குறிப்பாக முருகனுடைய அனுக்கிரகம் கிடைக்கப் பெறுகிறீர்கள். அந்த ஏழாம் இடத்துவன் குரு எட்டாம் இடத்திலே அமர்ந்துண்டு அது கெடுதல் செய்யக்கூடிய கட்டமாக இருந்தாலும் கோவிந்த குரு என்ற காரணத்தினாலே கெடுக்கவில்லை. இருந்தாலும் தனக்கே உரிய பாணில சின்ன சின்ன விஷயங்களை கூட ஊதி பெரிதுபடுத்தி கெட்ட தன்மையிலே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதை விடுவிக்கக்கூடிய கட்டத்தில் தான் இந்த செவ்வாய், உதயமான செவ்வாய் பார்வையிடுகின்றார். இந்த பார்வையினால் உங்களுக்கு கலக்கம் விலகுகிறது, தெளிவு கிடைக்கின்றது, மனக்குழப்பம் அகலுகின்றது. இனி உங்கள் பாதை சீராகவும் சிறப்பாகவும் செல்லும்.
சூரியன் இப்போ இனி வரிசையாக பார்க்கலாம். அந்த உதயத்தின் போது வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பற்றி பார்த்துட்டு மொத்த பலனையும் பார்த்துடலாம். அந்த சமயத்திலே 7/2/2024 இரவு 8 மணி அளவிலே வானமண்டலத்திலே கிரக கூட்டங்களை நோக்கினோமானால் உங்களுடைய ராசி கன்னியிலே கேது, தனுசுல சந்திரன் சுக்கிரன், மகரத்தில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பத்தில் ஆட்சி மூல திரிகோண சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் வியாழன், இந்த மாதிரியாக காட்சி கொடுக்கின்றார்கள். இப்போ வரிசையாக பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உடையவனான புதன் 5ஆம் இடத்திலே சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து தன்னுடைய தோஷத்தை விலக்கி நல்ல கிரகமாக உங்களுக்கு அருள் பாவிக்கின்றார். மேலும் உங்கள் ராசியிலே கேது இருக்கின்றார். மனக்குழப்பத்தை கொடுத்து விலக்கிவிட்டார். அந்த புதன் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இனி தொட்ட காரியங்கள் துலங்கும், விளங்கும், விருத்தியாகும். பத்துக்குடையவன் ஐந்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய வகையிலே சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். சொந்த பந்தங்களிடையே செலவுகள் உங்களுக்கு உண்டாக்கி வைப்பார்கள். பத்துக்குடையவன் ஐந்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் தொழில் வளம் அப்படிங்கிறத விட்டுட்டு கர்மாதிபதி ஐந்தில் இருந்தால் ஐந்துக்குரியவர் அந்த வீட்டை செலவுகளைத்தான் இழுத்து வைப்பார். அந்த வகையிலே தொழில் வகையிலேயோ ஏதோ ஒரு வகையில் சொந்த பந்தங்கள் குறுக்கிட்டு செலவுகளை இழுத்து வைப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா நல்லது. 11க்கு அதிபதியாகிய சந்திரன் 4இல் சுக்கிரனோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே, பாக்கியாதிபதியோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால லாபங்கள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். செய்தொழிலில் வியாபாரத்தில் அதிக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உதய செவ்வாய்க்கு பின் நடக்கும். 12க்கு அதிபதியாகிய சூரியன் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த சொந்த பந்தங்களால் செலவுகள் ஏற்படும்னு சொன்னேன். நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னு சொன்னால் கோவில் குளங்களுக்கு ஏழைகளுக்கு உங்களுடைய உதவி செய்து புண்ணியத்தை சம்பாதிக்கக்கூடிய கட்டமாக விளங்கும். 2, 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன் சந்திரனோடு கூடினார். இவர் பாக்கியாதிபதி 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த பாக்கியங்கள் பெருகும்.
தோப்பனார் வழியில் எப்பயோ செய்த புண்ணியம், அந்த புண்ணியத்தின் வசமாக இப்பொழுது உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு செய்யும். சந்திரனோடு கூடின காரணத்தினால பெண்களால் உங்களுக்கு சகாயம் ஏற்படும். குறிப்பாக சந்திரன் தேய்பிறை சந்திரன் ஆகையினாலே அந்நிய பெண்களால், அந்நிய மங்கையால் உங்களுடைய வியாபார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்திலே சில நன்மைகள், குறிப்பாக பணியிட மாற்றம், உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கு ஒரு மங்கை உங்களுக்கு உதவி செய்வாள். தேய்பிறைச்சந்திரன் என்ற காரணத்தினால் அந்நிய பெண்கள். அடுத்து 3க்கும் 8க்கும் உடைய செவ்வாய் 5ஆம் இடத்திலே உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் வலிமை கூடும், மன நம்பிக்கை உறுதிப்படும், நோய் நொடிகள் விலகும், தைரியம் பிறக்கும். 3க்குரியவன் 5இலே உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே மன தைரியம் பிறக்கும், குழப்பங்கள் விலகும். 4 7க்கு அதிபதியாகிய குரு 8ஆம் இடத்தில் அவர் கோவிந்த குருவாக இருக்கின்றார். கெடுதல் செய்ய மாட்டார், நன்மையைத்தான் செய்வார். அந்நிய பெண் இங்கேயும் 7ல ராகு இருக்கிறார். ஆகையினால் அந்நிய பெண்ணால் உங்களுக்கு அனுசரணைகள் நிறைய கிடைக்கும். வாழ்க்கையிலே மங்கள செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வகையிலே அந்த அந்நிய பெண்ணால் உங்களுக்கு பேருதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். 4 7க்கு அதிபதி 8ல் இருக்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் சுபகாரிய நடப்புகளும் அங்கே எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக 5க்கும் 6க்கும் அதிபதியாகிய சனி 6ஆம் இடத்தில் ஜம்முன்னு இருக்கார். அவர் 6ல் இருந்தால் எப்பயுமே யோகம்தான். இவருடைய காலம் 2.5 ஆண்டுகள் சராசரியாக. ஆகையினாலே இனிமேல் தான் உங்களுக்கு கொடுக்கப் போகின்றார். சனி என்றால் தொழில் வளம், உத்தியோக வளம், வியாபார வளம், சென்ற விடமெல்லாம் சிறப்புகள், மதிப்பு உயர்தல், சமுதாயத்திலே உங்களுக்காக ஏற்படுத்தப்படக்கூடிய கௌரவ பட்டம் பதவிகளெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி கொடுப்பார். ஆகையினாலே வல்லமை பெற்ற கிரகங்களாக இந்த செவ்வாயும் சனியும் இருக்கின்றார்கள். ஆக இனி இந்த உதய செவ்வாயின் காரணமாக குடும்பத்திலே மங்களம் பொங்கும், வாழ்க்கையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டு வந்து கொடுக்கின்றார் இந்த உதய செவ்வாய். நன்றி, வணக்கம்.